இப்போது நோய் வந்துடுது. நோய் வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. மருத்துவர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு தலைவலி வந்துருச்சு, வயிற்று வலி வந்துருச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், சர்க்கரை வியாதி வந்துருச்சு. சர்க்கரை வியாதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது கேள்வி கேளுங்க. கண்ட புத்தகத்தை படிக்கிறதோட முதல்ல உங்களை பற்றின விஷயங்களை நீங்களே தெரிஞ்சுக்குங்க. பாரம்பரியமாக மருத்துவர்கள் இருப்பாங்க, வயதான மருத்துவர்கள். அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து தவறு செய்வதில்லை. அவங்ககிட்ட போங்க. சர்க்கரை வியாதினா என்ன சார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. எனக்கு சர்க்கரை இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உணவின் மூலமாகவே அதை செய்து கொள்ள முடியும். ரத்தத்தில் சர்க்கரை உணவு அளவு அதிகமாகிருச்சு, ஆழ்ந்து யோசிங்க. என்னென்னலாம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னு பாருங்கள். கறி நிறைய சாப்பிட்றீங்களா, அதை குறைங்க. இனிப்பு நிறைய சாப்பிட்றீங்களா, அதை குறைங்க. எந்த உணவு அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத முதல்ல பட்டியலிடுங்க. உங்களுக்கு விருப்பமான உணவுகள், அது கீரையாக இருந்தாலும் சரி. இப்போது கீரை நல்லது தான், ஆனால் வெறும் கீரையே சாப்பிட்டுட்டு அந்த சத்து தான் அதிகமாகிட்டே இருக்கும். அந்த மாதிரி என்னென்ன உணவுகளை அதிகமாக சாப்பிடுவீர்களோ அந்தந்த உணவுகள்லாம் முதல்ல குறைங்க. குறைச்சிங்கனாவே சர்க்கரை வியாதிங்கிற வியாதி இல்லாமல் போயிடும். அதே போல் இருதய நோய் வருது. இருதய நோய் ஏன் வருது அப்படிங்கிற கேள்வி கேட்கணுமா இல்லையா? ரத்தத்தில் கொழுப்புகள் சேர்ந்து இதயத்துக்கு போகிற இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுகிறதுனா கொழுப்பு போய் அடைச்சிக்குது, படிந்து விடுகிறது. அதற்கு முதல்ல என்ன செய்யணும்? ஒரே பெரிய பட்டியல் கொடுத்துட்றான், இதை சாப்பிடாதே, அதை சாப்பிடாதே, இதை செய்யாத, அதை செய்யாதன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தால் இருதய நோய் சரியாக போயிருமா? போகாது. கொழுப்புள்ள உணவுகளை குறைத்து தான் கொள்ள வேண்டுமே தவிர முற்றிலுமாக தவிர்த்திடக்கூடாது. ஏன்னா அன்றாட செயல்பாட்டுக்கு கொழுப்பு வேணும். இப்போ முதல்ல என்ன செய்யணும்? ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கு என்னென்ன உணவு முறைகள் இருக்குது அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். அதன் பிறகுதான் நீங்கள் வந்து டெஸ்ட் எடுக்கிறீங்க. டெஸ்ட் எடுத்து பார்த்தோன்னே நாற்பது பர்சன்ட் பிளாக் இருக்குது, அறுபது பர்சன்ட் பிளாக் இருக்குது, எண்பது பர்சன்ட் பிளாக் இருக்குன்னு. ஒரு லேபில் போய் எடுத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் காட்டுது, இன்னொரு லேபில் போய் எடுத்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் காட்டுது, இன்னொரு லேபில் போய் எடுத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் காட்டுது. இதில் என்ன அயோக்கியத்தனம்லாம் நடக்குது தெரியுமா? மனசாட்சி இருப்பவர்கள் யாரும் இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஒரு மருத்துவமனைக்கு உள்ளே போயிட்டீங்கன்னாவே எண்பது பர்சன்ட் பிளாக் இருக்கிற மாதிரி டெஸ்ட்டை காட்டுறாங்கிறாயா காட்டுறாயா. ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. ஒரு மருத்துவர் ஒரு ஒரு நோயாளிக்கு வந்து, இது பத்திரிகையிலலாம் அந்த செய்தி வந்துருச்சு, பெரிய அளவில் வந்துருச்சு. ஒரு நோயாளிக்கு ஒரு சீட்டு எழுதி கொடுக்குறார், நீ போய் ஸ்கேன் எடுத்துருவான்ட்டு இந்த லேபில்.
அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் லேப் வச்சுருக்காரு ஆய்வகம், அங்கே போய் டெஸ்ட் எடுக்கிறான். டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து வரான். ஸ்கேன் ரிப்போர்ட் கொண்டு வந்து காமிக்கிறான். திருப்பி திருப்பி பார்க்குறாரு, இது சரியா இல்லை, நான் தான் சொன்னல இந்த லேபில் போய் எடுன்னு, இது எவ்வளோ பெரிய லேப் தெரியுமா, கோடிக்கணக்கான ரூபா போட்டு மிஷின் வாங்கி வச்சுருக்கான், அக்யூரேசி அப்படி காட்டும், நீ எடுத்துகிட்டு வந்த ரிப்போர்ட்ஸில் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்ன உடனே இவன் அவன் நண்பன் வச்சுருந்த லேபுக்காரன்ட்ட நண்பன்கிட்ட போகிறான். என்னடா நீ வச்சுருக்க லேபில் வந்து ஒன்றுமே மிஷின்லாம் சரியில்லை போல இருக்கே, அந்த டாக்டர் வயிறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் எழுதி கொடுத்தாரு இல்லையா லேபு, அந்த லேபுடைய கவர் உரை இருக்கா, மேல் உரை இருக்கு இல்லையா, அந்த உரையை வாங்கி இவன் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் அதில் வச்சு இதை கொண்டு போய் கொடு, உங்கள் மருத்துவர்கிட்ட அவர் என்ன சொல்கிறாரு பாரு அப்படின்னு சொல்கிறான். திரும்ப அந்த உரையில் அதை எடுத்துக்கிட்டு வரான். அந்த உரையை பார்த்தோன்னா இவர் எழுதி கொடுத்த லேபு தான் அது. அதை பிரித்து பார்க்குறாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தியா, இதுக்கு தான் நான் சொன்னேன் கண்ட கண்ட லேபெலாம் எடுக்காது, நான் சொல்கிற லேபில் எடுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நடக்குதுங்க. அது கீழே வேறு ஒரு வரி போட்டுறான், இது கிளினிக்கல் எரர் இருக்கலாம், கம்ப்யூட்டரைஸ்டு, இது கம்ப்யூட்டர் தவறு பண்ணலாம், அதுக்கெலாம் நாங்கள் பொறுப்பு கிடையாதுன்னு அது கீழே வரும். அப்புறம் என்ன லேபு? காலையில் போய் ஒரு இடத்துல எடுத்தால் நூற்றி இருபது காட்டுது, இன்னொரு லேபில் எடுத்தால் நூற்றி நாற்பது காட்டுது, இன்னொரு லேபில் எடுத்தால் நூற்றி எண்பது காட்டுது. என்னங்க முறை? ஒரு மிஷின் எப்படி தீர்மானிக்கும்? தீர்மானிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. போய் லேபுக்குள்ளே ரத்தத்தை கொடுக்கும்பொழுதே அவனுடைய மனநிலை மாறி போகிறது. மனநிலை மாறி போன பிறகு அப்பொழுது ரத்த ஓட்டம் எப்படி இருக்குமோ அப்படித்தானே லேப் ரிப்போர்ட்டே கிடைக்கும். ஆழ்ந்த உறக்கத்தில் வந்து ரத்தத்தை எடுத்து நீ வந்து டெஸ்ட் பண்ணுற இல்லையே. இந்த லேப் எரர் இருக்கு இல்லையா, இதனாலேயே பல நோயாளிகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நூற்றி நாற்பதுக்கு மேலே போனாவே இந்த மாத்திரை சாப்பிட்ரு, தலைவலியா இந்த அப்படி மாத்திரை, வயிற்று வலியா இந்த அப்படி மாத்திரை, ஜுரமா இந்த அப்படி மாத்திரை. ஏன் ஏன் அப்படி செய்கிறாங்க? அதுக்கு காரணம் யார் தெரியுமா? நீங்கள் தான். பயந்து போகிறீங்கய்யா. இறப்பு ஒருபோதும் தள்ளி போடப்பட மாட்டாது. உங்களுடைய இறப்பு தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அந்த இறப்பை கொண்டு வருவது நீங்கள் தான். நீங்கள் எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்கள் வாழ்நாள் இருக்கும். நீங்கள் சாத்வீக உணவுகளை எடுத்துக்கொண்டால் நீங்கள் நீண்ட நாட்கள் வாழ்வீர்கள். நீங்கள் ராஜச உணவுகளை எடுத்துக்கொண்டால் உங்கள் வாழ்நாள் கண்டிப்பாக குறுகித்தான் போய்விடும். காரம் அதிகமாக சாப்பிடுவதற்கு தான் கோபம் அதிகமாக வருகிறது என்று சொல்கிறார்கள். அப்போ காரத்தை குறைச்சி சாப்பிடணும். காரம் சாப்பிடாமல் இருந்தால் உங்களுக்கு கோபமே வராதுன்னு அல்ல, மந்தமாய் போயிடுவீங்க, மூளையே மந்தமாயிரும், செயல்பாடுகளே இருக்காது.